கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பது கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு கூட நம்ம ஒரு வசனத்தை வைத்து ஒரு சில காரியங்களை கூட நாம் பார்ப்போம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படை இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இன்னைக்கு கூட ஒரு வேளை பலனெல்லாம் இழந்து போய் ஜெபிக்கிறதுக்கு பலன் இல்லாம என்ன பண்ணுவதுனே தெரியாம ஒரு திகைத்து போன அனுபவத்துல நீங்க ஒரு வேளை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ புது பலன் அடைஞ்சிடுவ. இந்த காலங்கள் கொஞ்ச நாட்கள் தான், இந்த வேதனைகள் கொஞ்ச நாட்கள் தான், இந்த இழப்புகள் கொஞ்ச காலம்தான். கொஞ்ச காலத்திற்கு அப்புறமாக ஒரு புது பலன் அடைஞ்சு அன்னைக்கு எப்படி அந்த கழுகு அந்த மலையில போய் தன்னுடைய ரெக்கையை தானே பிடுங்கி போட்டு அழகை தன்னை தானே உடைச்சி ஒரு பலனெல்லாம் இழந்து போய் சாகுற கண்டிஷனுக்கு போன பின்பு கூட அந்த கழுகுக்கு ஒரு புது வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து உயர எழும்ப பண்ணினது போல இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து இதுவரைக்கும் இழந்து போன, இதுவரைக்கும் தோற்று போன எல்லா இடங்களிலும், அவமானத்தை சந்தித்த எல்லா இடங்களிலும் ஒரு புது பலனை பெற்று ஒரு புதிய தரிசனத்தோட நம் கர்த்தருக்காக உயர எழும்ப போகிறோம். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். நாம் புது பலன் அடைந்து கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறோம். அன்னைக்கு அப்படிதான் எலியா சோர்ந்து போய் சூரச்செடிக்குள்ள இருந்துட்டு இனி அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாரு. ஆனா எலியாவை கர்த்தர் போஷித்து வார்த்தை என்னும் மன்னாவை கொடுத்து மறுபடியுமாக துவக்கத்தை கொடுத்தது போல கர்த்தர் நமக்கு மறு துவக்கத்தை வைத்திருக்கிறார். ஆஹ் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.